வணக்கம் நண்பர்களே, உங்கள் Civil Engineer. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு தண்ணி தொட்டியோட கொள்ளளவு நம்ம வந்து எப்படி கணக்கெடுக்கலாம்ங்கிறத பார்க்க போறோம். இந்த வீடியோல கொத்தனார் ஸ்டைல வந்து நம்ம பார்க்க போறோம். போன வீடியோல வந்து இன்ஜினியர் ஸ்டைல வந்து மெஷர்மெண்ட் போட்டு நம்ம வந்து கால்குலேஷன் பார்த்தோம். இது வந்து கொத்தனார் ஸ்டைல். இந்த 1 = 22 28, சாரி 1 = 28 நீங்க மனசுல வச்சிருங்க. ஓகே, இப்போ வந்து இந்த தொட்டியோட நீளம் வந்து பாத்தீங்கன்னா 10 அடி, அகலம் பாத்தீங்கன்னா 6 அடி, உயரம் பாத்தீங்கன்னா 6 அடி. அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த மூணையும் நம்ம வந்து மல்டிபிள் பண்ண போறோம், பெருக்க போறோம். அப்போ 10 பெருக்கல் 6 பெருக்கல் 6 = 360 கன அடி. நம்ம கன அடியில தான், அதாவது ரெண்டையும் பெருக்கினா ஏரியா, மூணு ஏரியா அளவு பெருக்கினா வந்து கண்ணாடியில வரும். அப்போ கண்ணாடியை நீங்க மென்ஷன் பண்ணிருங்க. ஓகேவா? கண்ணாடி நம்ம போட்டிருக்கோம் ஒரு கண்ணாடி ஈக்குவல் டு 28 லிட்டர். இங்க பாருங்க, ஒரு கண்ணாடி ஈக்குவல் 28 லிட்டர். அப்போ 360 கண்ணாடி பெருக்கால் 28 போட்டீங்கன்னா 1080 லிட்டர். அப்போ 10க்கு 6ங்கிற அகலத்துல நீளத்துல உடைய தொட்டியை நம்ம வந்து 6 அடி உயரத்துக்கு கட்டும் போது அதுல பிடிக்கிற தண்ணி வந்து 10,080. ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருந்திருக்கேன். நன்றி.